வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து ப்ரௌன் லேயர்ஸ். இது வந்து நாங்கள் அந்த ஃபார்மில் வந்து திறந்து விட்டு வளர்க்குறோம், ஃப்ரீ ரேஞ்சாக வளர்க்குறோம். அடைச்சி வச்சு மேஷ் போட்டு வளர்க்கல. நாங்கள் கோழியை சின்னல்ல இருந்து கூட்டை விட்டு வெளியில் விட்டு திறந்து விட்டு வளர்க்குறோம். கிட்டத்தட்ட இது ஒரு முக்கால் ஏக்கரை கிட்ட வரும் இந்த காணி. அதுக்குள்ளே வந்து ஒரு கூடு இருக்குது. அந்த கூட்டுக்குள்ளே வந்து அந்த காணியை சுற்றி நாங்கள் நெட் அடிச்சுட்டு அதை வச்சு அதுக்குள்ளே வந்து திறந்து விட்டு இருக்கிறோம். ஆட்கள் ஃப்ரீடமை தங்களுக்கு தேவையான சாப்பாடுகளை இந்த புல்லுகளுக்குள்ள எல்லாம் அடிக்கணும் பாருங்க. இந்த இங்கால இது போகலாம், இங்கால ஒரு செட் இங்கால வந்து மேயினம் பாருங்க. இந்த பொங்கலில் மேயினம் நாவல் மரத்துக்கு கீழே நிறைய பூச்சிகள் இருக்குது. ஆட்கள் சாப்பிடினம். முட்டையை மட்டும் கவனமாக போய் கூட்டில் இடுவினம். ஐ இந்தா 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 ஐ இந்தா இந்தா அவைகளுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறோம். அவைகளுங்களுக்கு ஃப்ரீடமாக முட்டை போடணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். அவைகளுக்கு தேவையான நியூட்ரிஷன் எல்லாம் இதுக்குள்ள இருக்குது. அவைகள் எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். தேவைக்கேற்ற மாதிரி இங்கே வருவினம், திறந்து விடுவோம். வந்து இங்கே சாப்பிடுவினம். சாப்பிட்டு திருப்பி கூட்டில் போய் முட்டையை போட்டுட்டு படுத்துடுவினம். இந்த இந்த எல்லை இதுவரையும் தான் வருவினம். வந்துட்டு திரும்பிடுவினம். இந்த ஓடினம் ஓடினம். இப்படி நாங்கள் வந்து எங்கள்ட பண்ணையில் வந்து இப்படி ஒரு காணி எடுத்து அதுக்குள்ளே வந்து இப்படி ஒரு கூடண்டை போட்டு சுற்றி நாங்கள் நெட்டி அடித்து போட்டு இப்படி ஃப்ரீடமாக திறந்து விட்டு வளர்ப்பமாக இருந்தால் முட்டை வந்து ஒரு ஆரோக்கியமான முட்டை, ஹெல்த்தியான முட்டையாக இருக்கும். குறிப்பாக நாட்டுக்கோழி எப்படி நாங்கள் ஃப்ரீ ரேஞ்சை திறந்து விட்டு வளர்க்குறோமோ அதே மாதிரி இது இந்த முட்டை இருக்கும். ஆனால் கோது வந்து ப்ரௌனாக இருக்கும். முட்டை வந்து நல்ல ஒரு நியூட்ரிஷனான முட்டையாக இருக்கும். வேண்டாம் எந்த விதமான மேசும் போடாமல் ஃப்ரீடமாக இவைகள் இயற்கையில் கிடைக்கிற சாப்பாடுகள் எடுத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். தான் இந்த புல்லுகளில் இருக்கிற இலைகள், பூக்கள், கோரப்புல்லுகள் எல்லாம் சாப்பிடணும் கொத்தி கொத்தி. இந்த அவைகளுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. இந்த காணி ஃபுல்லாக போய் சாப்பிடக்கூடிய சுதந்திரம் இருக்குது.
இந்த எல்லாம் புல்லுகள் இயற்கை. இது தண்டை பாட்டிலே மழை பெய்யக்குள்ள முளைக்கிற புல்லுகள். அவைகளை தங்களுக்கு சாப்பாடாக பயன்படுத்தினோம். நோய் எதிர்ப்பு சக்தி கூடின கோழியாக வளரும். மற்றும்படி நாங்கள் தேவையற்ற செலவுகளை வந்து சாப்பாட்டு செலவையும் சரி, நோய் தாக்கத்தில் இருந்தும் இந்த கோழிகளுக்குரிய செலவுகளை வந்து நாங்கள் குறைக்கலாம். இப்படி குறைக்கிறதால வந்து பண்ணையாளர்கள் வந்து நட்டப்பட தேவையில்லை. அவையின் வருமானங்களை வந்து கூடுதலாக கூட்டி செல்லக்கூடியதாக இருக்குது. இந்த கெசு மரத்துக்கு கீழே பாருங்க, அப்படி அந்த கெசு மரத்தில் இருந்து இலையால் கொட்டுண்ட இலையாளுக்குள்ள வந்து பூச்சியல் புழுக்கள் வந்து தந்த பாட்டிலே உருவாகியிருக்கும். அந்த பூச்சியல் புழுக்களை வந்து எப்படி அவியல் சாப்பிடணுன்றதை பாருங்க. இப்படி சுதந்திரமாக ஆக்களை விட வேணும். வெளியில இருந்து பார்க்குற ஆக்களுக்கு இது வந்து ப்ரௌன் லேயர்ஸ், இது வந்து மேஸில் தான் வளருதுன்னு தெரியும் யோசிப்பினம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவியல் எங்கள்ட ஊர்கோழி மாதிரியே அவியலையும் நாங்கள் திறந்து விட்டு அவைகளுக்கு தேவையான உணவை அவைகளை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி செய்யலாம். ஆக்களோட பழகுறதுக்கும் வந்து இது ஒரு அருமையான கோழியாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த வா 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 வா. இந்த இந்த டக்குன்னு இருப்பின மக்கள். இந்த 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 ஐஸ் ஐஸ் ஐஸ். டக்குன்னு படுத்துடுவார். இந்த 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 ஆக்கள் எல்லாம் வெளியில் போய் மேய்ஞ்சிட்டு வந்து அவன் கூட்டுக்கு நேராக, அவன் வீட்டுக்கு நேராக வந்து ஃப்ரீடமாக நிற்கணும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஆக்கள் உள்ளே போடுவினம், போய் கூட்டில் இருப்பினம். இப்படி வந்து நாங்கள் கோழிகளை வந்து பராமரித்தோம்னு சொன்னால் உண்மையில் வந்து பிரயோசனமாக இருக்கும்.
கோழிகளையும் நாங்கள் வந்து சித்திரவதை செய்ய வேண்டிய தேவையில்லை. ஊசி, மருந்து, கெமிக்கலான சாப்பாடுகளை போட்டு இப்போ மனுஷன்தான் அந்த லெவலுக்கு வந்துட்டுது. இப்போ பறவைகள், மிருகங்களை நாங்கள் வந்து ஆர்கானிக்காக வளர்க்க வலிக்கிறோம். ஆனால் மனுஷன் எல்லாம் வந்து கெமிக்கலாக மாறிக்கொண்டிருக்கிறான். அது ஒரு சைட் இருந்தாலும் உண்மையான விஷயங்கள். எப்பவும் வந்து இயற்கையோட நேச்சுரலாக வாழ்கிறது வந்து அது மிருகமாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, ஒரு கொடை என்று தான் சொல்லலாம். மிருகங்களோ பறவைகளோ வந்து அது இயற்கையை நாடி இருக்குது. மனுஷன் வந்து இயற்கையை விட்டு வெளியில் தூரமாக போய் கொண்டிருக்கிறான். இதால் தான் இந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குது. சூழல் சார்ந்த பிரச்சனைகளும் சரி, மனிதனுக்கு ஏற்படுகின்ற நோய்வாய்களும் சரி, நிறைய விஷயங்களை நாங்கள் இதில் சொல்லி கொண்டு போகலாம். இருந்தாலும் உங்களோட வீட்டில் நீங்கள் வளர்க்குற கோழிகளை வந்து நீங்கள் நாட்டுக்கோழியை வளர்ங்க. இதையும் நீங்கள் நாட்டுக்கோழி மாதிரி வளர்க்கலாம். உங்களுக்கு இடங்கள் இருக்குமா இருந்தால் ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாகவும் அமையும்.